ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய கல்வி எஜுகேஷன் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஸோ யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்க, அண்டர் எஜுகேஷன் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் எஜுகேஷன் பரவாயில்ல. நீங்கள் இந்த காலங்களில் எந்த காலேஜ் ஆர் யூனிவர்சிட்டி எதை செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அது கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு நிறைய இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு போன உறவுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது அத்தனையும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இந்த வாரத்தில் இருக்குது. உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இந்த வாரம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். எதிர்பாராத நட்பு வட்டாரம் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க, ஏதாவது காரியம் நடக்குமா நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு கிரக ரீதியாக உங்களுக்கு நல்லா இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். இந்த வாய்ப்பை எல்லாம் பயன்படுத்திக்குங்க. எதிர்பாராத பயணங்கள் இருக்குது, அல்லது பயணம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த வாய்ப்பை நீங்கள் இந்த வாரம் யூஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக உங்களுக்கு வருமானம், சம்பாத்தியங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கீங்க, அல்லது பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் நல்ல வருமானம், உங்களுடைய பிஸ்னஸில் நல்ல லாபம், ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் யாரெல்லாம் வீட்டில் குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் உங்களுக்கு பெருசாக ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அல்லது கடன் கேட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கடன் கிடைக்கிறதுல நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை இருக்குது. ஒருவேளை அந்த கடன் கிடைச்சாலும் என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குகிறோமோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகுமான்னா இந்த வாரம் சுமார். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது? நார்மலாக தான் இருக்குது. அதனால் எந்த வேலையாக இருந்தாலும் இந்த வேலையை நீங்கள் கவனமாக பாருங்கள். இதுவும் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த வாரத்தில் எதிர்பாராத நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு வாழ்க்கையில் அமைவதற்கான வாய்ப்பு, அல்லது ஆல்ரெடி இருக்கக்கூடிய நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் இது அத்தனை இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் மகிழ்ச்சி, இதெல்லாம் இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் விநாயகரையும் நல்ல வழிபாடு பண்ணுங்கள்.